ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை அன்று சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மே மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவில் உள்ளனர். ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் மகர ராசியிலும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மே மாதம் 10ஆம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கும், சூரிய பகவான் மே மாதம் 14ஆம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும், சுக்கிர பகவான் மே மாதம் 19ஆம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த கிரக சஞ்சார அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் காண்போம். சித்திரை மாதத்தின் பிற்பகுதியும் வைகாசி மாதத்தின் முற்பகுதியும் இணைந்ததுதான் இந்த மகத்தான மே மாதம். உழைப்பின் அடையாளமாக விளங்கும் இம்மாதத்தின் முதல் தேதியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அமைவது மிகச் சிறப்பான அம்சமாகும். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். விகட கவி போல் செயல்படும் கன்னிராசி அன்பர்களே, விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். வருமானங்கள் சாதகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ப சில விரயங்களும் சமமாக இருக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் விட்டு கொடுத்து செல்வது தேவையற்ற பகைமையை தவிர்க்கும். கனிவான பேச்சுக்கள் மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். சமூகம் தொடர்பான பணிகளில் செல்வாக்கு உயரும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. விவசாய பணிகளில் இருந்த சோர்வுகள் விலகும். தந்தை வழி உறவுகளிடத்தில் இருந்த வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாட்களாக நினைத்த வெளியூர் பயணங்கள் கைகூடி வரும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழல்கள் அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் தனிப்பட்ட கவனம் செலுத்துவீர்கள். தவணை முறையில் பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரிகளுக்கு இம்மாதம் வியாபார விஷயங்களில் நன்கு சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. உயர்மட்ட அதிகாரிகளால் சில தடைகளும் ஆதாயமும் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மீதான மதிப்புகளில் ஏற்ற இறக்கம் காணப்படும். கூட்டாளிகளிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். சில முக்கியமான முடிவுகளை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது.
ஆடம்பரமான பொருட்கள் விற்பனையில் ஆதாயம் அடைவீர்கள். வேலை செய்பவர்கள் வேலை செய்யும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பணிபுரிவோருக்கு உத்தியோக பணிகளில் சில தவறுகளை சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சிலரின் ஒத்துழைப்புகள் மூலம் நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஊதிய உயர்வுகளில் இருந்த தாமதங்கள் விலகும். பணி நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல்கள் அடிக்கடி ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ரசிகர்களிடத்தில் கனிவுடன் நடந்து கொள்வது நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல்கள் அமையும். வரவுகள் தேவைக்கேற்ப இருந்தாலும் செலவுகளும் அதற்கு நிகராகவே இருக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது பல வழிகளில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். வருமான உயர்வு குறித்த விஷயங்களில் நேர்மையை கடைபிடிப்பது நல்லது. கட்சி மேலிடத்தின் ஆதரவுகள் மனதளவில் புதிய தன்னம்பிக்கையும் செயல்களில் வேகத்தையும் ஏற்படுத்தும். தொண்டர்களிடத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மேம்படும். பெண்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். புதிய சேமிப்பு திட்டங்களில் விதிகளை அறிந்து சேர்வது நல்லது. குழந்தைகளிடத்தில் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போவது மன அமைதியை ஏற்படுத்தும். நெருக்கமானவர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த மறதி பிரச்சனைகள் குறையும். உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆராய்ச்சி கல்வியில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் கவனத்துடன் செயல்படவும். விருப்பப்பட்ட பாடப்பிரிவுகளில் படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிந்தனை போக்கில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். இம்மாத துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி இருப்பதனால் உங்களுக்கு அருகில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று குரு பகவானை வணங்கி வரலாம். குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் உள்பட அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும். சிறப்பு பதிவு. இனி அக்ஷய திருதியை 2024 எப்போது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காண்போம். அக்ஷய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை 6:33 மணி துவங்கி மே 11ஆம் தேதி காலை 4:56 வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தம் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் ஏற்படும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். அக்ஷய திருதியை என்பது வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். பெரும்பாலும் இது சித்திரை மாதம் வளர்பிறையின் 3ஆம் நாளில் கொண்டாடப்படும். இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. பெருமாளின் 6வது அவதாரமாக பரசுராமரின் அவதார தினமும் இதே நாளில் கொண்டாடப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.